உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் கார்த்திகை தீபத்துக்கான அனைத்து வகையான எல்லா டிப்ஸுமே ஒரே வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். கார்த்திகை தீபம் என்றைக்கு வருது, என்றைக்கு நம்ம வந்து தீபம் வந்து எந்த டைமில் ஏற்றணும், அதற்கான வழிபாட்டு முறைகள் என்ன, எத்தனை விளக்குகள் வீட்டில் ஏற்றணும், அதோட பலன்கள் என்ன. தீபம் வந்து எல்லாருமே வந்து டவுட் கேட்குறது பார்த்திங்கன்னா ஏற்றி வச்ச உடனே காற்றுல அணைஞ்சிருது, அதுக்கான டிப்ஸ் சொல்லுங்கள். பித்தளை விளக்குகள் விளக்குறதுக்கான டிப்ஸ் சொல்லுங்கள் அப்படின்றத பற்றி நிறைய கேட்குறீங்க. அதுக்கான எல்லாமே ஒரே வீடியோவில் நம்ம வந்து இன்றைக்கி சொல்ல போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகை தீபம் வந்து என்றைக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மூணாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வந்து திருக்கார்த்திகை தீபம் வருது. அதுக்கு முதல் நாள் டிசம்பர் இரண்டாம் தேதி பார்த்திங்கன்னா பரணி தீபம், அதாவது யம தீபம் அப்படின்னு சொல்கிற முன் முன்னோர்களுக்காக ஏற்றக்கூடியது, நம்மளுடைய பாவங்கள் போக்குறதுக்காகவும் ஏற்றக்கூடிய தீபம் வந்து பரணி தீபம். அதற்கான வீடியோவும் ஷார்ட்ஸில் நம்ம போட்டிருக்கோம், தெரியாதவங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா டிசம்பர் நான்காம் தேதி பார்த்திங்கன்னா பஞ்சராத்திர தீபம்னு சொல்லி மொத்தமாக மூணு நாள் வந்து கார்த்திகை தீபம் வந்து நம்ம ஏற்றுவோம். கார்த்திகை மாதம் முழுவதுமே வந்து விளக்கு ஏற்றுறது ரொம்ப விசேஷமானது. காலையிலும் சரி மாலையிலும் சரி. காலையில் ஆறு மணிக்கு ஏற்றணும், அதே மாதிரி மாலையும் சூரிய மறைவுக்கு பிறகு ஆறு மணிக்கு ஏற்றணும். அந்த மாதிரி வந்து நம்ம கார்த்திகை மாதம் முழுவதுமே vilakku வந்து வாசலில் ஏற்றுறது ரொம்ப விசேஷமானது ஒன்று. திருக்கார்த்திகை அன்னைக்கு நம்ம எந்த நேரத்தில் வந்து நாள் பார்த்தாச்சு. இந்த நேரம் வந்து பார்த்திங்கன்னா மாலை ஆறு மணிக்கு மேலே தான் நம்ம ஏற்றணும். மாலை ஆறு மணிக்கு மேலே தான் திருவண்ணாமலையிலையும் வந்து ஏற்றுவாங்க. நம்ம எல்லாருமே வந்து டிவியில் பார்த்துட்டு தான் இருப்போம். நேராக போய் பார்க்குறவங்களும் வந்து இந்த அன்னைக்கு வந்து பார்க்கலாம். டிவியில் நம்ம வந்து அந்த என்னைக்கு ஏற்றுறாங்க அந்த டைம் பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறம் நிலைவாசலிலிருந்து தொடங்கி தான் நம்ம வந்து வீட்டுக்குள்ளே கொண்டுட்டு வரணும். வீடு பின்னாடி வரைக்கும், பின்னாடி சைடும் வாசல் இருக்குது அப்படின்றவங்க நிலைவாசல்லேருந்து ஏற்றி தான் பின்னாடி வரைக்கும் கொண்டு போகணும். பூஜை அறையிலையும் அதுக்கப்புறம் தான் ஏற்றணும். பூஜை அறையில் ஏற்றுனதுக்கப்புறம் வந்து நிலைவாசலுக்கு எடுத்துகிட்டு போகாதீங்க. வாசல்லேருந்து ஆரம்பித்து பின்னாடி வரைக்கும் வந்து திருக்கார்த்திகை அன்னைக்கு ஏற்றணும். பரணி தீபம் பார்த்தீங்கன்னா அதை நான் பின்னாடி வர வர நான் சொல்கிறேன், இதை ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துடலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா எத்தனை vilakku ஏற்றணும் அப்படின்ற மாதிரி திருக்கார்த்திகை அன்னைக்கு நான் சொல்லிகிட்ருக்கேன். இப்போ அன்னைக்கு ஏற்றக்கூடிய விளக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் இருபத்தி ஏழு விளக்குகளாவது ஏற்றணும். இது ஏன் அப்படி இருபத்தி ஏழுனா இருபத்தி ஏழு நட்சத்திரத்தையும் குறிக்கிறதுக்காக தான் அந்த இருபத்தி ஏழு விளக்குகள் அப்படின்னு சொல்லுவாங்க. வாசலில் இரண்டு, பூஜை அறையில் வந்து உங்களுக்கு விருப்பமான இருபத்தி ஏழு விளக்குகளும் நீங்கள் எப்படி வேணாலும் எந்த டைமில் வேணாலும் எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். ஆனால் குறைஞ்சபட்சம் இருபத்தி ஏழு விளக்குகளாவது இருக்கணும். பூஜை அறையில் சாஸ்திரத்துக்கு ஒரு மூணு விளக்குகள் வச்சாலே போதும். மற்றபடி நீங்கள் மீதி விளக்குகள் எல்லாமே வீட்டை சுற்றிலும் வீட்டுக்குள்ளேயும் வீட்டுக்கு வெளியேயும் நீங்கள் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம்.
கோலம் பார்த்திங்கன்னா அன்றைக்கான கோலம் வந்து விளக்கு கோலமாக போடுறது ரொம்ப சிறப்பு. பூஜை அறையிலையும் அதே மாதிரி தான் போடணும். அதே மாதிரி விளக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் தரையில், வெறும் தரையில் கோலத்து மேலே தான் நான் வச்சுருக்கேன் அப்படின்லாம் நீங்கள் தரையில் வைக்கக்கூடாது. அதில் வந்து ஒரு பித்தளை பிளேட்டோ இல்லை அகல் விளக்குக்கு மண் விளக்குக்கு பார்த்திங்கன்னா சின்ன ஒரு அரச இலையோ இல்லை வந்து ஒரு வாழை இலையோ சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் கீழே வைக்கலாம். இல்லை ஒரு சின்ன பிளேட்டே என்கிட்ட இருக்குது அப்படின்றவங்க அந்த மண் விளக்கில் கீழே ஏதாவது வச்சு தான் வைக்கணும். அந்த மாதிரி வைக்கிறது தான் நல்லது, அதுதான் சிறப்பும் கூட. காமாட்சி விளக்கு வைக்கிறீங்கன்னா அதுக்கு கீழே பித்தளை பிளேட் வச்சு நீங்கள் வைக்கலாம். இல்லை நான் குத்து விளக்கு வைக்கிறேன் அப்படின்றவங்க அதுக்கு கீழே ஏதாவது வச்சு நீங்கள் வைக்கலாம். மலர் அலங்காரம் பண்ணி அந்த மாதிரி வந்து நீங்கள் வைக்கலாம். அது மாதிரி வைக்கிறது தான் நல்லதும் கூட. வெறும் தரையில் எப்போதுமே பூஜைக்கான விளக்குகளை வந்து வெறும் தரையில் எப்போதுமே வைக்கக்கூடாது. அதே மாதிரி விளக்குகள் பார்த்திங்கன்னா வெள்ளி வெள்ளி விளக்குலையும் ஏற்றலாம், தங்கத்திலையும் ஏற்றலாம், பித்தளை விளக்குலையும் ஏற்றலாம், மிஞ்சி பஞ்சலோக விளக்குலையும், அதாவது ஐந்து உலோகம் கலந்த பஞ்சலோக விளக்குலையும் ஏற்றலாம். அது இல்லாமல் மண் விளக்குலையும் ஏற்றலாம். மண் விளக்கில் ஏற்றுறது ரொம்ப சிறப்பாகவும் இருக்கும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா பூஜை அறையில் வந்து நம்ம காமாட்சி விளக்கு வச்சுருக்கோம், அது பித்தளையில் தான் வச்சுருப்போம். இல்லை பஞ்சலோகத்துலேயும் சில பேர் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி வந்து பூஜை அறையில் வந்து சில பேர் வந்து அதில் ஏற்றிட்டு மீதி இருக்க எல்லாத்துக்கும் வந்து இருபத்தி ஏழு விளக்குகள் கணக்கு பண்ணி ஏற்றுவாங்க. அந்த காமாட்சி விளக்கும் சேர்த்து தான் இருபத்தி ஏழாக வந்து நீங்கள் கணக்கு பண்ணிக்கணும். இது எல்லாம் வந்து நம்ம பார்த்தாச்சு. வெளியிலையும் உங்கள் விருப்பம் போல் தான் நம்ம வந்து அதை விளக்குகள் எத்தனை எண்ணிக்கையில் வைக்கிறீங்க அப்படின்றதையும் அப்படி தான் நீங்கள் வந்து கணக்கு பண்ணிக்கணும். நீங்கள் விளக்கு ஏற்றும் போது சும்மா நான் வீட்டில் ஏற்றி வைக்கிறேன் அப்படின்றதுக்காக ஏற்றக்கூடாது. நீங்கள் ஏற்றும் போது உங்களுக்கான வேண்டுதல்களையும் அதோடு சேர்த்து தான் நீங்கள் வந்து வைக்கணும். இப்போ பரணி தீப வழிபாடு வந்து பார்த்துடலாம். பரணி தீபம் வந்து பார்த்திங்கன்னா யம தீபம் அப்படின்னு சொல்லுவோம். இது பார்த்திங்கன்னா ஐந்து விளக்குகள் ஒரு பித்தளை தட்டில் ஐந்து விளக்குகள் பூ அலங்காரம் பண்ணி மலர் அலங்காரம் பண்ணி அதையும் மாலை ஆறு மணிக்கு தான் வந்து நம்ம அதை ஏற்றணும். ஐந்து விளக்குகள் ஒரு பக்கமாக பார்த்துருக்க மாதிரி, ஒரே திசையை நோக்கி பார்க்குற மாதிரி. அதாவது சில பேர் பார்த்திங்கன்னா தெற்கு நோக்கியும் தெற்கு நோக்கியும் விளக்கை வந்து ஏற்றுவாங்க. அந்த மாதிரிலாம் வைக்கக்கூடாது. இதே மாதிரி ஐந்தையும் பின்னாடி பின்னாடி திரு திருப்பின மாதிரியும் வைக்கக்கூடாது. ஐ நான் ஐந்து விளக்கு ஏற்றணும். அதாவது யம பரணி தீபம் வந்து பார்த்திங்கன்னா ஐந்து விளக்குகள் ஏற்றணும். ஐந்தும் ஒரே திசை பார்த்த மாதிரி தான் இருக்கணும். அந்த மாதிரி வந்து பரணி தீபம் வந்து ஏற்றணும். அதுவும் மாலை ஆறு மணிக்கு மேலே தான் ஏற்றணும். இது எதுக்காக செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட முன்னோர் முன்ஜென்ம பாவங்களுக்காகவும் முன்னோர்களுக்காகவும் நம்ம வந்து கடந்த காலத்தில் நம்ம செய்த பாவங்களுக்காகவும் இது வந்து இந்த பரணி தீபம் ஏற்றி யம வந்து பயத்திலேருந்து நம்ம விடுபடணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பரணி தீபம் ஏற்றுவோம். சனி பகவானுடைய பிரச்சனைகள் இருந்தும் சனி பகவான் தாக்கம் இருக்கிறவங்களும் இந்த விளக்கு ஏற்றுறது ரொம்ப விசேஷமான ஒன்று. இது வந்து அதை வந்து செய்யலாம். நிலைவாசல்லையும் பார்த்திங்கன்னா இரண்டு பக்கமும் வந்து அகல் விளக்குகள் கண்டிப்பாக வைக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை தீபத்துக்கான நிறைய தகவல்கள் டிப்ஸ்கள் என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம்.
நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இது போன்ற வீடியோக்கள் வந்து கொண்டே இருக்கும். நம்ம என்ன இப்போ டிப்ஸ்னு பார்த்துடலாம். அதாவது நம்ம கார்த்திகை தீபத்துக்கு அன்றைக்கி காற்றுல வந்து நான் வச்ச உடனே காற்று அடித்து அணைஞ்சிருது, அதுக்கு நான் என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க. அதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, யூஸ் பண்ணுற திரி வந்து பார்த்திங்கன்னா நூல் திரிலாம் போடக்கூடாது, பஞ்சு திரி தான் யூஸ் பண்ணணும். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம கற்பூரம் வந்து நுணுக்கி போட்டு திரித்து நம்ம வந்து விளக்கு ஏற்றினோம்னா நனையாமல் இருக்கும். இதாக எண்ணெய் பார்த்தீங்கன்னா விளக்கெண்ணெய், அதாவது அஞ்சு எண்ணெய் கலந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா விளக்கெண்ணெய் வந்து அதிகமான அளவு வந்து கலந்து யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதிகமாக எண்ணெய் வந்து இழுக்காது. ரொம்பவே ஈஸியாக ரொம்ப நேரம் நின்று எரியும், காற்றுலையும் அணையாது. அடர்த்தி அதிகமாக உள்ள விளக்கெண்ணெய் வந்து அதிகமாக அதில் கலந்து யூஸ் பண்ணிக்கோங்க எண்ணெயில். அடுத்து எண்ணெய் லீக் ஆகிறதுக்கு பார்த்தீங்கன்னா நெயில் பாலிஷை வந்து முத நாளே நீங்கள் விளக்கு கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வைக்கும்போதே இந்த எண்ணெய் வந்து லீக் ஆக இருக்கணும்னா விளக்குக்கு பின்னாடி நெயில் பாலிஷை வந்து தடவி இது பண்ணிங்கன்னா எண்ணெய் அந்த மண்ணிலேருந்து கசிஞ்சு எண்ணெய் வந்து வெளியில் வராது. பஞ்சத்திரிக்கும் பார்த்தீங்கன்னா பஞ்சத்திரி தான் யூஸ் பண்ணணும், நூல் திரி யூஸ் பண்ணிக்காதீங்க. அடுத்து விளக்கு வந்து பார்த்திங்கன்னா வடக்கு நோக்கியோ கிழக்கு நோக்கியோ வந்து நீங்கள் தாராளமாக ஏற்றலாம். தெற்கு நோக்கியோ மேற்கு நோக்கியும் வந்து விளக்கு வந்து ஏற்றக்கூடாது. பூஜை அறையிலையும் அப்படி தான், வாசல்லையும் அப்படி தான். இல்லை நான் வந்து டிஃப்ரெண்ட்டாக ஏற்றுறேன் எல்லா பக்கமும் தெரிகிற மாதிரி இருந்தால் நான்கு திசையிலையும் வந்து நீங்கள் அஞ்சு திசையோ ஆறு திசையோ வச்சு நீங்கள் வந்து விளக்கு ஏற்றிக்கலாம். பொதுவாக ஒரு திசையை நோக்கி ஏற்றும் போது நீங்கள் தெற்கு நோக்கி மேற்கு நோக்கி மட்டும் ஏற்றக்கூடாது. மற்றபடி நீங்கள் வந்து எல்லா திசையிலையும் வந்து நீங்கள் டிசைன் பண்ணி ஏற்றுறீங்க அப்படிங்கும்போது அதில் ஏற்றிக்கலாம். வடக்கு நோக்கியும் கிழக்கு நோக்கி மட்டும்தான் ஒரே திசை நோக்கி ஏற்றணும். அடுத்து வந்து பித்தளை விளக்குகள் விளக்குறதுக்கு பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம், பேக்கிங் சோடா, அது சோப்புத்தூள் இதை வந்து தண்ணியில் நல்லா கலந்து அதில் வந்து நீங்கள் பித்தளை விளக்குகள் ஜாமான் விளக்குனீங்கன்னா ரொம்ப க்ளீனாக ரொம்ப வந்து பளிச்சுன்னு இருக்கும். இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே மக்களே, இதோட தகவல்கள் முடிஞ்சிருச்சு. இது போன்ற தகவலுக்கு மேலும் இணைந்திருங்கள். மேலும் நம்மளோட சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா, வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வாட்ச் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.